அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நு'மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய பேரருளால் திருமறை Quran உடைய சின்னஞ்சிறிய அத்தியாயங்களை கீழே இருந்து மேல் நோக்கி நம்ம வரிசையாக அறிந்து வருகிறோம். கடந்த வாரம் சூரத்துல் காஃபிரூன் என்று சொல்லக்கூடிய குல் யா அய்யுஹல் காஃபிரூன் என்ற அத்தியாயத்தினுடைய விளக்கத்தை பார்த்தோம். அதற்கு அடுத்த வசனம், அதுக்கு முந்தி இருக்கக்கூடிய அத்தியாயம் சூரத்துல் கௌசர். இந்த கௌசர் என்ற அத்தியாயத்தை பொறுத்த வரைக்கும் இன்னா ஆத்தைனான்னு சொல்லக்கூடிய அந்த சூரா, இந்த சூறாவை பொறுத்த வரைக்கும் இது ஒரு வித்தியாசமான ஒரு அத்தியாயம். என்ன வித்தியாசமான அத்தியாயம்னா, மொத்த Quran லயே சின்ன அத்தியாயம் இதுதான். மொத்த Quran லயே எழுத்துக்களை என்னன்னாலும் சரி, வார்த்தைகளை என்னன்னாலும் சரி, வரியை எண்ணி பார்த்தாலும் சரி, ரொம்ப குறைந்த சொற்களை கொண்ட ஒரு அத்தியாய, எழுத்துக்களை கொண்ட அத்தியாயம் இருக்குன்னு சொன்னா இன்னா ஆத்தைனாக்கல் கௌசர் அப்படிங்கிற அந்த சூறா தான் ரொம்ப சின்னது. மூணு வசனம், மூணு வசனம் உள்ள வேற சூறாக்கள் இருக்குது. ஆனா அந்த மூணு வசனமும் ரொம்ப சின்ன சின்ன வசனம். இன்னா ஆத்தைனாக்கல் கௌசர், இப்போ சல்லிலி ரப்பிக்க வன்ஹர், இன்ன ஷானியக ஹுவல் அப்தர், இவ்வளவுதான். இது ஒரு அத்தியாயம். இவ்வளவு சின்னதாக ஒரு அத்தியாயம். Quran ல பெரிய அத்தியாயம் வந்து சூரத்துல் பக்கரான்னு நம்ம வழங்கி வச்சிருக்கிறோம். ரெண்டாவது அத்தியாயமா இருக்கக்கூடிய பக்கராங்கிற அத்தியாயம் இருநூத்தி எண்பத்தி ஆறு ஆயத்து உள்ளது, பெரிய அத்தியாயம் அது. இது உள்ளதுல ரொம்ப சின்ன அத்தியாயம் என்ற வகையில இதுக்கு ஒரு தனியான ஒரு இடம் இருக்கிறது. இந்த சூறாவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் Quran உடைய அரபு மூலத்தோட வெளியிடப்பட்ட Quran அல்லது தமிழாக்கங்களை எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த சூறா வந்து மக்காவில் அருளப்பட்டதுன்னு எழுதி வச்சிருப்பாங்க. Quran எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா சூரத்துல் கௌசர் மக்கியத்துன், இது வந்து மக்காவில் அருளப்பட்டது அப்படிங்கிற வாசகத்தை அரபு மூலத்திலும் எழுதி வச்சிருக்கிறாங்க. தமிழாக்கம் பண்ணக்கூடியவர்களும் அப்படித்தான் எழுதி வச்சிருக்கிறாங்க. ஆனா இது மதீனாவில் தான் அருளப்பட்டது என்பதற்கு ஆதாரப்பூர்வமான Hadhees இருக்கிறது. அதாவது எந்த அளவுக்கு இந்த Quran ல தலைப்பு போட்டவங்க நிறைய தப்பு பண்ணியிருக்கிறாங்க. அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலத்துக்கு பிறகு உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் Quran ஐ பல பிரதிகளாக எடுத்த நேரத்தில் ஒவ்வொரு சூறாவுக்கு மேல இது மக்காவில் அருளப்பட்டது, இது மதீனாவில் அருளப்பட்டது என்று எழுதல அவங்க.
அது Quran ல இல்லாத ஒண்ணு. பிந்தி வந்தவங்க தான் அதெல்லாம் எழுதுனாங்க. மக்காவில் அருளப்பட்டது, மதீனாவில் அருளப்பட்டது என்பது வந்து அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்லி எழுதுனதும் இல்ல, சஹாபாக்கள் அங்கீகாரம் பெற்றதும் இல்ல, நாலு இமாம்களுடைய காலத்திலும் கூட அது மாதிரி எழுதப்பட்டது கிடையாது. பிற்காலத்துல இந்த Quran ஐ அச்சிட்டவர்கள் என்ன பண்ணிட்டாங்கன்னு கேட்டா, Quran சில சூறாவுக்கு மக்காவில் அருளப்பட்டது, சில சூறாவுக்கு மதீனாவில் அருளப்பட்டதுன்னு இவங்களா சேர்த்துக்கிட்டாங்க. அதுக்கு எந்த ஒரு ரெக்கார்டும் கிடையாது, முக்காவாசி எதுக்கு குறிப்புகள் கிடையாது. சிலதுல ஏற்குமாறா இருக்கிறது. இப்ப உதாரணமா Quran நீங்க எடுத்து பார்த்தா என்ன போட்டிருக்கு, சூரத்துல் கௌசர் மக்கின்னு போட்டிருப்பாங்க. அது மதீனாவில் தான் அருளப்பட்டது என்பதற்கு சஹீஹ் முஸ்லிம் என்ற நூல்ல அறுநூத்தி ஏழாவது Hadhees ல நீங்கள் பார்க்கலாம். இந்த சஹீஹ் முஸ்லிம் என்ற நூலை நம்ம இந்த நிகழ்ச்சியில சொன்னாலும் TV யில சொன்னாலும் ஒரு தமிழாக்கம் போட்டிருக்காங்கல்ல, அதை பார்த்துட்டு அந்த நம்பர்ல இல்லைன்னு நிறைய பேர் போன் பண்றாங்க. புகாரியை பொறுத்த வரைக்கும் ஒரு நம்பரை சொன்னோம்னா கரெக்டா தமிழாக்கத்துல இருக்கிறது, அந்த நம்பர்ல நீங்க எடுத்துடலாம். முஸ்லீம் நூலுக்கு வந்து தமிழாக்கம் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம அறுநூத்தி ஏழுன்னு சொன்னா நீங்க போய் தேடி பார்ப்பீங்க, அறுநூத்தி ஏழுல இருக்காது. ஏன் இருக்காதுன்னு கேட்டா, முஸ்லீம் என்பதற்கு ஒரு ஏழு எட்டு எடிஷன் போட்டிருக்கிறாங்க. ஒவ்வொரு எடிஷன்ல உள்ளவங்களும் ஒவ்வொரு நம்பரை கொடுக்குறாங்க. அந்த நம்பர் எப்படின்னா, ரெண்டு Hadhees சில பேர் ஒரு ஹதீஸா எண்ணுவாங்க, சில பேர் ஒரு ஹதீஸ ரெண்டு ஹதீஸ்ன்னு எண்ணிடுவாங்க. இதனால நம்பர்கள் அதிகமா, Hadhees ஒண்ணும் கூடாது குறையாது, நம்பர் எண்ணிக்கை என்னவாயனே அதிகமாயிரும் குறைஞ்சிரும். நம்மள்ட்ட இருக்கக்கூடிய எடிஷன் வந்து மூணு எடிஷன் இருக்குது. அந்த மூணு எடிஷன்ல உள்ள எந்த நம்பரும் இப்ப Tamil ல போட்டிருக்காங்க பாருங்க, அந்த நம்பரோட ஒத்து போகல. மூணு நம்பர் இருக்கு பாருங்களேன், அந்த மூணு எடிஷன்லயுமே இப்ப என்ன Tamil ல இவங்க நம்பர் போட்டிருக்காங்களோ அதுக்கு இதுக்கு மேட்ச் ஆகல. எந்த எடிஷன்ல இருந்து போட்டாங்கன்னு நமக்கு தெரியல. அதனால அறுநூத்தி ஏழு நம்ம சொன்னோம்னா இப்ப Tamil ல இருந்து நீங்க தெரிஞ்சுக்கல வரணும்னா ஒரு பத்து பதினஞ்சு Hadhees முன்ன பின்ன தள்ளி பார்த்தா கிடைச்சிரும். அது அறுநூத்தி ஏழுன்னு சொன்னா ஒரு இங்கிட்டு முன்னாடி ஒரு பதினஞ்சு பின்னாடி ஒரு பதினஞ்சு அளவுல இப்படி தேடி பாத்தீங்கன்னா அதுக்குள்ள இருக்க அந்த நம்பர் டிஃபரெண்ட்னால இது துல்லியமா அந்த முஸ்லீமுக்கு சொல்ற நம்பர் மட்டும். திருமதிக்கெல்லாம் கரெக்டா வரும், புகாரிக்கெல்லாம் வரும். இவங்க Tamil ல ஒருத்தவங்க போட்டது வந்து என்ன ஒரு பரவலான ஆலமியான்னு ஒரு எடிஷன் இருக்கு, அதனுடைய நம்பரை போட்டிருந்தார்களே ஆனால் அது வந்து தெளிவாக ஒரே எடிஷன் சொல்ல முடியும். அதனால அது கண்டுபிடிக்க முடியல. அறுநூத்தி ஏழாவது Hadhees. அதுல என்ன இருக்குன்னு கேட்டா, இந்த Hadhees அறிவிக்கிறது அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. அனசுங்கிற அறிவிக்கிறாள் ரொம்ப முக்கியம். அனஸ் என்ற சஹாபி இப்ப நான் சொல்லக்கூடிய Hadhees அறிவிக்கிறாங்க. அவங்க அனஸ் யாருன்னு கேட்டா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு போன உடனே அவங்களுக்கு வந்து ஊழியம் செய்வதற்காக வேண்டி அவங்களுடைய தாயார் வந்து என்ன செய்யறாங்க, அவங்கள கொண்டாந்து ஒப்படைச்சிட்டு போறாங்க. என் பையனை உங்களுக்கு வந்து நீங்க பணியாற்றுறதுக்கு பயன்படுத்திக்கிறீங்க, எடுபடி வேலைக்கு யூஸ் பண்ணிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி அவங்களை கொண்டாந்து ஒப்படைக்கிறாங்க. அவங்க மதீனாக்காரங்க, அனசு மதீனாக்காரங்க, அவங்களுடைய தாயாரும் வந்து மதீனாவை சேர்ந்தவங்க தான். அவரை எடுத்து வளர்த்த அபூ தல்ஹா அவர் தாயாருடைய கணவர், அவங்களும் கூட என்னது வந்து மதீனாக்காரர் தான். அப்ப மதீனாவை சேர்ந்தவர் தான் அனஸ். அவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை எப்ப பாக்குறாருன்னு கேட்டா மதீனாவுல வச்சுதான் பாக்குறாரு, மக்காவுல பார்த்தது இல்ல. மதீனாவுல வச்சு பார்க்கும் பொழுது கூட ஒரு சின்ன பிள்ளை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு பணிவிடை செய்ய போகும்போது பத்து வயசு அந்த மாதிரி, மரணிக்கும் போது இருபது வயசு அந்த மாதிரி வயசுல உள்ளவர், சின்ன பிள்ளவர். அவர் சொல்றாரு, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு மத்தியிலே ஒரு நாள் அமர்ந்திருந்தார்கள். அப்படின்னா இது மதீனாவில் நடக்குதுன்னு அர்த்தம். அனசு சொன்னாரே ஆனால் மதீனாவில் தான் நடக்குது, நானும் இருந்தேன்னு சொல்றாரு. நானும் மற்றவர்களும் அமர்ந்திருக்கிற ஒரு சபையில நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அமர்ந்திருந்தார்கள். அமர்ந்திருக்கும் பொழுது சிறிது நேரம் ஒரு மயக்கமான ஒரு நிலை வஹி வரும்போது அப்படி ஏற்படும், அது மாதிரி அவர்களுக்கு ஏற்பட்டது. கொஞ்ச நேரத்துக்கு பிறகு தலையை உயர்த்தி சிரித்தவர்களாக எங்களை எல்லாம் பார்த்தார்கள். இப்படி குனிஞ்சுக்கிட்டு இருந்தவங்க திடீர்னு தலையை உயர்த்துறாங்க, சிரிக்கிறாங்க. சிரிச்ச உடனே நாங்கள் எல்லாம் கேட்டோம். அவர் சொல்ற அனசு சொல்றாரு, நாங்கள் எல்லாம் கேட்டோம், மா அல்லாஹக்க யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரை ஏன் சிரிக்கிறீங்க? நல்லா சிரின்னு உட்கார்ந்துருந்தீங்க, தலையை நிமித்தி சிரிக்கிறீங்களே, என்ன மேட்ரு கேட்டோம். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இப்போது எனக்கு ஒரு அத்தியாயம் அருளப்பட்டது, அந்த அத்தியாயத்துல எனக்கு பெரிய கிஃப்ட் கொடுத்ததாக அல்லாஹ் சொல்லி காட்டுறான், அதை கேட்டவொடனே எனக்கு சந்தோஷத்துல சிரிப்பு வருகிறது அப்படின்னு சொல்லி அந்த அத்தியாயத்தை ஓதி காட்டுறாங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், இன்னா ஆத்தைனா கல் கௌசர் ஃபஸல்லி லிரப்பிக வன்ஹர் இன்ன ஷானிக ஹுவல் அப்தர்னு ஓதி காட்டுறாங்க. இதுதான் முஸ்லிம்ல உள்ள Hadhees, அறுநூத்தி ஏழாவது Hadhees. அப்ப அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இதை அறிவிக்கிறாங்க, நானும் இருக்கும் பொழுது அந்த சபையில இருக்கும் போதுதான் அந்த வசனம் அருளப்பட்டுச்சு, இப்பதான் அருளப்பட்டுச்சுங்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப ஓதி காட்டு முந்தி அருள்னு ஓதி காட்டல, இப்பதான் அருளப்படவே செய்யுது, அது ரசூலுல்லாஹ்வுக்கு சந்தோஷம் தருதுங்கிறாங்க. அப்ப என்ன விளங்குது? இது ஆதாரப்பூர்வமான அந்த Hadhees சொல்லுகிறது, சூரத்துல் கௌசர் என்பது வந்து மதீனாவில் தான் அருளப்பட்டது, மக்காவில் அருளப்பட்டது இல்ல, ரொம்ப தெளிவாக சொல்லுகிறது. ஆனாலும் மக்காவில் அருளப்பட்டதுன்னு எல்லாரும் எழுதி வச்சிருக்கிறாங்க. எந்த ரெக்கார்டும் இல்லாம, எந்த ஒரு எவிடன்ஸும் இல்லாம, எந்த ஒரு அந்த Quran இறங்கும் பொழுது வாழ்ந்த சஹாபாக்களுடைய எந்த விதமான நேரடி சாட்சியமும் இல்லாம மக்காவில் அருளப்பட்டதுன்னு தப்பா எழுதி வச்சிருக்கிறாங்க. அது தகவலுக்காக வேண்டி உள்ளது. அதுக்கு அடுத்து என்னன்னு கேட்டா, இந்த இப்ப நான் சொன்ன அந்த Hadhees லயே இந்த தலைப்புக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு பொதுவான ஒரு விஷயம் இருக்கிறது. எனக்கு ஒரு சூறா அருளப்பட்டுச்சுங்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சொல்லிட்டு இன்னா ஆத்தைனா கல் கௌசர்னு அவங்க ஓதல. எப்படி ஓதுறாங்கன்னு கேட்டா, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் இன்னா ஆத்தைனா கல் கௌசர் வஸல்லி அப்படி சேர்த்து ஓதுறாங்க. எனக்கு அருளப்பட்டது என்று சொல்லிவிட்டு அருளப்பட்டதை ஓதி காட்டும் பொழுது பிஸ்மில்லாவையும் சேர்த்து ஓதி காட்டுறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதுல இருந்து நமக்கு ஒரு சட்டம் வழங்குகிறது, ஒவ்வொரு சூறாவுலையும் பிஸ்மில்லா என்பது அதனுடைய ஆயத்துல ஒண்ணு, அது சும்மா ஒரு அடையாளத்துக்கு எழுதுனது இல்ல. எந்த ஒரு சூறாவை எடுத்துக்கொண்டாலும் சரி பிஸ்மில்லா ஒரு ஆயத்து, அதுல ஒவ்வொரு சூறாவுலையும் அது ஒரு ஆயத்து தான் என்பதற்கு இதே Hadhees, இந்த அனஸ் சொல்லக்கூடிய இந்த Hadhees ஆதாரமா இருக்கிறது. இது ஒரு விஷயம். இப்ப நேரம் நுழைஞ்சிரும், இது மக்காவில் அருளப்பட்டது, இதுக்கு சிறப்புலாம் ஒண்ணு வர காணாம். வேற வேற சூறாக்களுக்கு சிறப்பு வரும்ல, அந்த மாதிரி ராத்திரில படுக்கும்போது ஓதிட்டு போங்க, அப்படி அது நோய் போகும் அப்படிலாம் இருக்கு பாருங்க. அந்த மாதிரியான ஒரு பிரத்யேகமான சிறப்பெல்லாம் இந்த சூறாவுக்கு சொல்லப்படவில்லை. பிரத்யேகமான நம்மளா சொல்வதா இருந்தா சின்ன சூறான்னு சொல்லலாம். நம்மளா அது சொல்வதா இருந்தால் ஒரு சின்ன சூறா என்பதுதான் இருக்குன்னு ஒரு ஸ்பெஷலா சொல்ல முடியுமே தவிர, இந்த சூறாவை ஓதுவதற்கு என்று பொதுவா Quran ஓதுற நன்மை கிடைக்கும். இதுக்குன்னு ஒரு குல்ஹுவல்லா மாதிரி, ஒரு அல்ஹம்து சூரா மாதிரி, ஒரு ஃபலக்கு நாசு மாதிரி, ஒரு குல்யாயுல் காபிரூன் மாதிரி சிலாகித்து சொல்லப்பட்டிருக்கிறான்னு கேட்டா அப்படி ஒன்றும் இந்த சூறாவுக்கு ஆதாரப்பூர்வமான Hadhees ஒன்றும் கிடையாது. அதுக்கப்புறம் இப்ப நேர நுழைவோம். அல்லாஹ் அதுல என்ன சொல்றான்னு கேட்டா, இன்னா ஆத்தைனாக்க, உமக்கு நாம் தந்து விட்டோம். அல்லாஹ் சொல்றான், உமக்கு நாம் தந்து விட்டோம் அல் கௌசர், கௌசரை உமக்கு தந்து விட்டோம். வழக்கமா ஓதும் போது நம்ம என்ன செய்வோம், இன்னா ஆத்தைனா கல் கௌசர் தான் சொல்லுவோம். கல் கௌசர் கிடையாது, இன்னா ஆத்தைனாக்க வந்து அங்க சேர வேண்டியது. வழங்கல அல் கௌசர்ங்கிறது இன்னா ஆத்தைனாக்கல் கௌசர், இன்னா ஆத்தைனாக்கல் கௌசர்னு சொல்லணும். நம்ம எப்படி அதை ஓதும் போது ஓதுவோம்னு கேட்டா இன்னா ஆத்தைனா கல் கௌசர்னு அர்த்தம் மாறி போயிடும். வழங்குதா? அந்த காவை எங்க சேர்த்துக்கிறேன்னு எல்லாரும் அப்படித்தான் ஓதுறோம். அப்படி ஓதக்கூடாது. இன்னா ஆத்தைனாக்கள் அந்த இல்ல வந்து மட்டும் சேர்க்கணும். இன்னா ஆத்தைனாக்கள் கௌசர், உமக்கு நாம் கௌசரை தந்திருக்கிறோம் அப்படின்னு இந்த வசனம் வந்து ஆரம்பிக்கிறது. இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு உள்ள ஒரு சிறப்பு தகுதி. இது கௌசர்னு என்னத்தையும் ஒண்ணு அல்லாஹ் கொடுத்திருக்கிறான், உனக்கு நான் கௌசரை தந்திருக்கிறேன் அப்படின்னு இதுல வருது. கௌசர்னா என்ன? கௌசருங்கிற வார்த்தை இந்த இடத்துல இடம் பெற்றிருக்கிறது. கௌசருங்கிற வார்த்தைக்கு அகராதியில ஒரு அர்த்தம் இருக்கிறது. அல்லாஹ்வுடைய ரசூல் அளித்த விளக்கம் ஒண்ணு இருக்கிறது. நம்ம அல்லாஹ்வுடைய ரசூல் விளக்கமா அகராதியான்னு பார்த்தா நம்ம ரசூல் விளக்கத்தை தான் ஏத்துக்கணும். அவங்க தான் விளக்குறதுக்காக வந்திருக்கிறாங்க. அகராதியில் என்ன அர்த்தம்னு கேட்டா கௌசர்னா அதிகமானதுன்னு அர்த்தம். கௌசர்னா ஏராளமானது, நிறைய தந்திருக்கிறோம்னு அர்த்தம். நிறைய தந்திருக்கிறோம் அகராதி அர்த்தம் என்னன்னு கேட்டா கௌசர் என்றால் நிறைய தந்திருக்கிறோம். இன்ன ஆசைனாக்கள் கௌசர், உமக்கு நிறைய நாம் வழங்கி விட்டோம்னு அர்த்தம். அதான் அங்க அர்த்தம். நிறைய தந்திருக்கிறது எல்லாம் சொல்லி காட்டுறான். அப்படி ஒண்ணு நிறையவும் அல்ல தரவும் இல்லை. இந்த உலகத்துல எடுத்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ஜாஸ்தியாவெல்லாம் தரல. மக்காவுல இருக்கும்போது நிறைய கொடுத்திருந்தான், வசதி வாய்ப்போட இருந்தாங்க. மதீனாவுக்கு போற பிறகு அப்படிலாம் ஒண்ணு நிறையவெல்லாம் என்ன இல்ல, ஒரு பேரிச்சம்பழத்தை சாப்பிட்டு மூணு நாளைக்கு ஓட்டுற அளவுக்கு தான் இருந்துச்சே தவிர ஒரு ஆடைக்கு மறு ஆடை இல்லை. அப்படி ஒண்ணு நிறையவெல்லாம் அல்லா எல்லாம் கொடுத்துடல. இந்த இடத்துல கௌசருக்கு நிறைய தந்து விட்டோம்னு அர்த்தம் செய்வதா, அல்லது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதுக்கு ஏதாவது வியாக்கியானம் சொல்லியிருக்காங்களான்னு தேடி பார்த்து அதை சொல்வதான்னு பார்த்தா ரசூலுல்லாஹ்வுடைய விளக்கத்தான் ஏத்துக்கணும். ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, அவன் நபிகள் நாயகம் சொல்றாங்க, என்னைய மேராஜுக்கு அழைச்சு போனாங்க இல்லையா, ஜிப்ரீல் வந்து என்னை அழைத்து கொண்டு போனார்கள். அங்க போன உடனே அங்க ஒரு நதி, நதின்னு சொல்ற காரணம் என்னன்னா ஹவுலுன்னு சொல்லுவாங்க, அதை நதின்னு சொல்றாங்கன்னா அதனுடைய பிரம்மாண்டத்துக்காக சொல்றாங்க. ஒரு நதி எனக்கு காட்டப்பட்டது.
அந்த நதி எப்படி இருக்குன்னு கேட்டா அதனுடைய ஓரங்கள் எல்லாம் ரெண்டு கரையிலையும், நதினா ரெண்டு கரை இருக்கும்ல, தண்ணியை நடுவுல ஓடும், இந்த பக்கம் ஒரு கரை அந்த பக்கம் ஒரு கரை இருக்கும் இல்லையா? அந்த கரையெல்லாம் எப்படி இருக்குன்னு சொன்னா முத்துக்களை கொண்டு கரை அமைக்கப்பட்டிருக்கிறது. கரையில மண்ணு தானே கிடக்கு, மண்ணு இல்லாம முத்து கூடுகள், முத்தை வந்து பாதி அர்த்தா இருக்கும்ல, ஒரு உருண்டைய பாதி அர்த்தீங்கன்னா பாதி உருண்டை இருக்கும்ல, அதுதான் அந்த குபாபுன்னு சொல்லுவாங்க. முத்துடைய இந்த பாதி பாதி அறுத்து அந்த முத்துக்களை கொண்டே கரை அமைக்கப்பட்ட மாதிரி அது இருக்கிறது. பார்த்தா வெள்ளேர்னு இருக்கிறது. அது மண்ணாண்டு பார்த்தா மண்ணு இல்ல, முத்துலேயே கரை அமைக்கப்பட்டிருக்கிறது. உள்ள நதி ஓடிக்கிட்டு இருக்கிறது. ஓரங்கள் எப்படி இருக்குன்னு கேட்டா முத்துக்களால் வந்து கரை அமைக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி அப்படி ஒரு நதியை எனக்கு வந்து காட்டினாங்க. அதை நான் பார்த்தேன். பார்த்த உடனே நான் கேட்டேன், மாஹாதா என்ன அப்படின்னு கேட்டேன். அப்ப ஜிப்ரீல் சொல்றாங்க, ஹாதல் கௌசர், இதுதான் கௌசர், இதுக்கு பேர் கௌசர் அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. கௌசர்ங்கிற ரசூலுல்லாவுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கு. மக்காவில் இருக்கும் பொழுது மேராஜுக்கு எப்ப போறாங்க? மக்காவில் இருக்கும்போது போயிட்டாங்கல்ல, மேராஜில போய் இந்த கௌசரை பார்த்தாங்க. அதை நமக்கு தான் அல்லாஹ் தருவான்னு நினைக்கல. அது இந்த மதீனாவுக்கு வந்த பிறகு இந்த சூறாவின் மூலமா அல்லாஹ் சொல்லிக் கொடுக்குறான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேராஜில போய் பார்க்கும் பொழுது இதுதான் நம்மள்ட்ட அல்லாஹ் தரப்போறான், இந்த இந்த பொறுப்பை, இந்த தண்ணியை விநியோகிக்கிற பொறுப்பை நம்ம கையில தான் வழங்க போறான்னு கற்பனை பண்ணல. அவங்களுக்கு என்ன சொல்லப்பட்டுச்சுன்னு கேட்டா, கௌசர்னு நாங்க ஒரு நதி இருக்கிறது, மறுமையில ஒரு அழகான தண்ணீர் இருக்கிறது அப்படின்னு அவங்களுக்கு வந்து மேராஜுக்கு போயிருக்கக்கூடிய நேரத்தில் எடுத்து காட்டப்பட்டது என்ற செய்தி புகாரியில நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாவது Hadhees இல் நீங்கள் பார்க்கலாம். இது பெரிய Hadhees, அது முழுசா படிச்ச ஒரு இடத்துல தெரியும், நிறைய விஷயங்கள் காட்டப்பட்டுச்சு இல்லையா? அது ரெண்டு பக்கம் மூணு பக்கம் வரக்கூடிய ஒரு பெரிய Hadhees. அதுல ஒரு வரி என்னன்னு கேட்டா, எனக்கு ஒரு நதியை காட்டினார்கள், ஓரங்கள் எல்லாம் முத்துக்களால் கரையமைக்கப்பட்டிருந்துச்சு, அது என்னன்னு நான் கேட்டேன், அதுக்கு பேர் கௌசர்னு சொன்னாங்க. அப்ப ஜிப்ரீல் கௌசர்ங்கிறார். அப்ப கௌசர் என்பது ஒரு நதிக்கு பேரு என்று அல்லாஹ்வுடைய ரசூல் விளக்கம் தந்திருக்கும் பொழுது